Welcome to Tamil Guru Academy YouTube channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா யூஜிடிஆர்பியோ பிஜிடிஆர்பிக்கோ தமிழுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு பயனுள்ள வகையில் வீடியோக்கள் போட்டுட்ருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தொல்காப்பியத்தில் உரியியலில் ஒவ்வொரு நூற்பாவிலிருந்தும் கேள்விகள் கேட்டிருக்கு. உரியியல் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம். இல்லை இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு உரியியல் படிச்சிங்க அல்லது ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே உங்களுடைய மனசில் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த தொல்காப்பியம் திருப்புதலை பயன்படுத்திக்கங்க. இனி வரக்கூடிய வீடியோக்களில் தொல்காப்பியம் திருப்புதல் பற்றிய வீடியோக்கள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக தொல்காப்பியத்திலிருந்து எந்த கேள்வி வந்தாலும் உங்களால் சரியான பதிலை கொடுக்க முடியும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
மல்லல் என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் வன்மை, தன்மை, களம், வளம். ஸோ அந்த வன்மை தன்மை அப்படியே போயிடும். களம், வளம், இந்த ரெண்டில் எதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா வளம் தான் ஆன்சர். அடுத்தது ஏ என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் எது? ஏ என்னும் உரிச்சொல் பெருக்கம், தருக்கம், நறுக்கம், குறுக்கம். ஸோ குறுக்கம் வராது, நறுக்கம்ங்கிறதும் வராது. ஆன்சர் வந்து பெருக்கம். உகப்பு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். ஸோ உகப்பு அப்படிங்கிறது உயர்தல். ஸோ அதை சொல்லிடுவாங்க. தாழ்தல், இகழ்தல் அதெல்லாம் வராது, உயர்தல். உவப்பு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் எள்ளல், இளமை, உவகை, பெருமிதம். ஸோ உவப்பு அப்படிங்கிறது உவகை. அடுத்தது பயப்பு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் பண்பு, வினை, பலன், உரி. பயப்பு அப்படிங்கிறது பலன் அப்படிங்கிற ஒரு பொருளை உணர்த்தக்கூடியது. ஸோ ஆன்சர் வந்து பலன். பசப்பு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் கால வேறுபாடு, குண வேறுபாடு, இன வேறுபாடு, நிற வேறுபாடு. ஸோ பசப்பு அந்த தன்மை, அந்த நிறத்தை சொல்லுது. ஸோ நிற வேறுபாடு. அடுத்தது புணர்ச்சி குறிப்பினை உணர்த்தும் உரிச்சொல். புணர்ச்சி குறிப்பினை உணர்த்தக்கூடிய உரிச்சொல் அழகு, அம்மை, இயைபு, இழைபு. ஆன்சர் வந்து இயைபு. இசைப்பு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். இசைப்பு அப்படிங்கிறது அதில் ஆன்சர் வந்துருச்சு, இசை. இசைப்பு என்னும் உரிச்சொல்லுக்குண்டான ஆன்சர் இசை. அலமரல், தெருமரல் ஆகிய இரண்டு உரிச்சொல் உணர்த்தும் பொருள். ஸோ அலமரல், தெருமரல் இரண்டும் சுழற்சி அப்படிங்கிறது. ஸோ சுழற்சி. அடுத்தது இளமை பொருளை உணர்த்தும் உரிச்சொல். சல, தலை அதெல்லாம் வராது. மழை, குழ. கீர்த்தி, சீர்த்தின்னு இருக்கு, மாற்றிக்கோங்க. கீர்த்தி என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் இது. ஸோ கீர்த்தி அப்படின்னாவே புகழ். ஸோ மற்ற ஆப்ஷனே பார்க்க வேண்டியதில்லை. கீர்த்தி என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் புகழ். மாலை என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் எது? உறழ்வு, தாழ்வு, மிகுதி, இயல்பு. ஸோ மாற்றிக்கோங்க, இயல்பு. இதில் என்ன ஆன்சர் அப்படின்னா மாலை என்னும் உரிச்சொல் உணர்த்தக்கூடியது இயல்பு.
அடுத்தது கதழ்வு, துணைவு ஆகிய இரண்டு உரிச்சொல் உணர்த்துவது. கதழ்வு, துணைவு நூற்பால சூப்பராக இருக்கும். ஆன்சர் வந்து விரைவு. அடுத்தது கூர்ப்பு, கழிவு என்னும் இரு சொற்கள் உணர்த்தும் பொருள் எது? வெகுளியின் நிலை, அச்சத்தின் நிலை, உள்ளதன் சிறப்பு, உவமையின் சிறப்பு. கூர்ப்பு, கழிவு. ஆன்சர் வந்து உள்ளதன் சிறப்பு. அடுத்தது அதிர்வு, விதிர்ப்பு என்னும் இரண்டு உரிச்சொற்கள் தருவதற்குண்டான பொருள் என்னது? அதிர்வு, விதர்ப்பு. இதுக்கு வந்து உறழ்ச்சி, முரண், மிகுதி, நடுக்கம். ஆன்சர் வந்து நடுக்கம். அடுத்தது வார்தல், போகல், ஒழுகல் என்னும் மூன்று உரிச்சொல் உணர்த்தும் பொருள் எது? வார்தல், போகல், ஒழுகல். இது வந்து நேர்மையும் நெடுமையும். மூணாவது தான் ஆன்சர். நேர்மையும் நெடுமையும் ஆன்சர். அடுத்தது தீர்தல், தீர்த்தல் ஆகிய இரண்டு உரிச்சொற்கள் உணர்த்தும் பொருள் எது? தீர்தல், தீர்த்தல். ஸோ தீர்தல், தீர்த்தல்ங்கிறது விடுதல், தீர்த்து விடுதல். ஸோ விடுதல். அடுத்தது கெடுவரல், பண்ணை என்றும் இரண்டு உரிச்சொற்கள் உணர்த்தும் பொருள். ஸோ அது கெடுவரல்னாவே நம்மளுக்கு அந்த நூற்பா ஞாபகம் வந்துடும், விளையாட்டு. ஆன்சர் வந்து விளையாட்டு. பெருமை பொருள் குறித்து வரும் உரிச்சொல். ஸோ பெருமை அப்படிங்கிறது ஈஸியாக சொல்லிடுவோம், தட, கய, நனி. தட என்னும் உரிச்சொல் பொருள் தர்றது தெளிவு, நினைவு, வளைவு, தொலைவு. ஸோ தட அப்படிங்கிறது வளைவு. கய என்னும் உரிச்சொல் அது எல்லாருமே சொல்லிடுவீங்க, மென்மை. கய என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் மென்மை. நளி என்னும் உரிச்சொல் என்ன பொருள் தருது அப்படின்னா, நளி அப்படிங்கிறது வளைவு, தொலைவு, வன்மை, செறிவு. ஸோ செறிவு. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆப்ஷன்ஸ் அப்படியே முன்ன பின்ன மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன். ஸோ அதை உரியல் அப்படிங்கிறத அதை நல்லா படிச்சுட்டு நம்ம இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது பயன் இல்லாமை என்னும் பொருளை உணர்த்தும் சொல் எது? பயன் இல்லாமை அப்படிங்கிற பொருளை உணர்த்தக்கூடிய சொல் அப்படின்னா பழுது, தொலைவு, குறைவு, மிகுதி. ஆன்சர் வந்து பழுது. சாயல் என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். ஸோ சாயல் எல்லாருமே சொல்லிடுவீங்க, மென்மை. அடுத்தது முழுது என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் எது? முழுது அப்படிங்கிறது உரளும், குறையும், குறையாமை, உரளாது. ஸோ குறையுமா குறையாமையா அப்படின்னு பார்க்குற பொழுது குறையாமை. வம்பு என்னும் உரிச்சொல். ஸோ அது இல்லாமை. வம்பு என்னும் உரிச்சொல் உணர்த்தக்கூடியது இல்லாமை. மாதர் என்னும் உரிச்சொல் உணர்த்துவது. மாதர் அப்படிங்கிறது நட்பு, மடமை, காதல், நுட்பம். இதுக்கு ஆன்சர் வந்து காதல். அடுத்தது நம்பு, மேவு என்னும் இரண்டு உரிச்சொல் உணர்த்துவது. ஸோ இதுக்கு ஈஸியாக சொல்லிடலாம் ஆன்சரு விருப்பம். அடுத்தது ஓய்தல், ஆய்தல், நிலத்தல், சாய் என்னும் நான்கு உரிச்சொல்லின் பொருள் என்னது? ஓய்தல், ஆய்தல், நிலத்தல், சாய். உள்ளதன் நுணுக்கம், வெளிப்படாமை, நுட்பமான பொருள், நிரல், நிறை, அணி. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து உள்ளதன் நுணுக்கம். அடுத்தது புலம்பு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் தனிமை. ஸோ புலம்பிக்கிட்டே இருக்கிறான், தனிமையாக உட்காந்துட்டு புலம்பிக்கிட்டே இருக்கான். ஸோ புலம்பு அப்படிங்கிறது தனிமை. துவன்று என்னும் உரிச்சொல் பொருள் குறைத்து, வெகுளாமை, நிறைந்து அப்படிங்கிற அச்சம். இதில் நிறைந்து அப்படிங்கிறது தான் ஆன்சர். துவன்று அப்படிங்கிறதுக்கு நிறைந்து அப்படிங்கிறது. அடுத்தது முரஞ்சல் என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள் சோர்வு, திரட்சி, முதிர்வு, விருப்பம். ஸோ ஆன்சர் முதிர்வு. வெம்மை என்னும் உரிச்சொல் உணர்த்துவது உவகை, கேளாமை, விருப்பம், வெகுளாமை. ஆன்சர் வந்து வெம்மைக்கு விருப்பம். பொற்பு என்னும் உரிச்சொல் உணர்த்துவது. ஸோ பொற்பு அப்படிங்கிறது ஆப்ஷன் அச்சமுடையது, வெப்பமுடையது, அழகு உடையது, மழைச்சாரல். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து அழகு உடையது. பொற்புக்கு அழகு உடையது. அடுத்தது வரிது என்னும் உரிச்சொல் எதை உணர்த்தும்? ஈஸியாக சொல்லிடுவீங்க, சிறிது. அடுத்தது நினைவு, துணிவு என்னும் பொருள் தரும் உரிச்சொல். நினைவு, துணிவு என்னும் பொருள் தரும் உரிச்சொல் துவக்கம், துறக்கம், ஏற்றம், இரக்கம். ஸோ ஆன்சர் ஏற்றம். நினைவு, துணிவு. ஸோ துணிவு இருக்கிறவனுக்கு கண்டிப்பாக என்ன இருக்குது? ஏற்றம் இருக்கும். புறந்தருதல் என்ற குறிப்பை உடைய பெட்பு பொருளில் வருவது. புறந்தருதல் என்னும் குறிப்பை உடைய பெட்பு பொருளில் வருவது என்ன அப்படின்னா இதுக்கு ஆன்சர் ஈஸி சொல்லிடுவீங்க, பிணை, பேன். அதான் ஆன்சர், பிணை, பேன். தவறுதல், பெருத்தல் என்ற பொருள்களை உடையது எது? பனை, பெண்ணை, மா, பலா. பலா. இதில் ஆன்சர் வந்து பனை. நினைத்தல், செல்லுதல் என்னும் பொருட்களை உணர்த்துதல் எது? திடர், மடர், படர், தடர். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிறதுக்காக கொடுத்துருக்குது, படர் தான் ஆன்சர். அடுத்தது பையுள் சிறுமை என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். ஸோ பையுள் சிறுமை அப்படிங்கிறது ஈஸி ஆன்சர் சொல்ல, இல்லாமை வராது, புகழும் வராது, முதிர்வும் வராது. ஆன்சர் வந்து நோய். அடுத்தது எய்யாமை என்னும் உரிச்சொல் எதை உணர்த்தும்? குளுமை, நிலையாமை, தனிமை, அறியாமை. ஸோ எய்யாமை அப்படிங்கிறது அறியாமை. நன்றி என்னும் உரிச்சொல் உணர்த்துவது. அதுக்கும் ஈஸியாக நன்று, நன்று என்னும் உரிச்சொல் உணர்த்துவது ஈஸி. அதுக்கு ஆன்சர் பெரிது.
அடுத்தது வலியும் வருத்தமும் ஆகிய பொருளை தரும் உரிச்சொல். வலியும் வருத்தமும் தரக்கூடிய பொருள் தரக்கூடிய உரிச்சொல். போ, போ, கோ, தா, வே. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து தா. ஸோ அந்த வருத்தத்தில் வலியில் கேட்குறது அந்த தா அப்படிங்கிற பொருளை தரக்கூடியது. அடுத்து முக்கியமானது தெவு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். ஸோ தெவு அப்படிங்கிறது தள்ளுதலா, எள்ளுதலா, கொள்ளுதலா, நீளுதலா. ஸோ தெவு அப்படிங்கிறது முக்கியமான கொஸ்டின், கொள்ளுதல். அடுத்தது தெவ்வு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். ஸோ இது ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கு, அதுக்காகத்தான் சொன்னேன். சிகை, நகை, திசை, பகை. ஸோ தெவ்வு அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆன்சர் பகை. அடுத்தது விரப்பு, உரப்பு, வெறுப்பு என்னும் உரிச்சொற்கள் பெரும் பொருள். என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா தெரிவா, பரிவா, செறிவு, பிரிவு. விரப்பு, உரப்பு. ஸோ ஆன்சர் வந்து செறிவு. விரப்பு என்னும் உரிச்சொல் வேறு பொருளிலும் வரும். அது என்ன வேறு பொருள் என்னென்ன இதில் வரும்? அச்சம், உவமை, பெருமை, சிறுமை. ஸோ அச்சத்தில் வரும். கம்பளை, சும்மை, களி, அழுங்கல் என்னும் உரிச்சொல் தரும் பொருள் எது? ஓசை பொருண்மை. ஸோ இதுக்கு ஈஸி ஆன்சர் சொல்லிடுவீங்க, ஓசை பொருண்மை. அசையா, ஓசையா. ஸோ ஓசை பொருண்மை. அடுத்தது இரக்கம், கேடு என்ற இரு பொருள்களை தரும் உரிச்சொல். ஸோ ரெண்டு பொருளை தரக்கூடியது, இரக்கத்துக்கும் கேடுக்கும் வரக்கூடியது என்ன அப்படின்னா தழுங்கல், அழுங்கல், விழுங்கல், தடங்கல். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து அழுங்கல். அடுத்தது கழுமு என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். நடுக்கம், தனிமை, மயக்கம், மென்மை. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து மயக்கம். அடுத்தது வளமை, கொழுமை என்னும் பொருட்களை உணர்த்தும் உரிச்சொல். குளுமை, செழுமை, திறமை, முழுமை. ஸோ இது கன்ஃபியூஸ்க்காக கொடுத்துருக்கு. ஸோ இது ஈஸியாக சொல்லிடலாம், செழுமை. அடுத்தது சீர்மை, சிறப்பு, துன்பம் என்னும் மூன்று பொருள்களை உணர்த்தக்கூடிய சொல். துன்பம், விழுமம், சிறப்பு, சீர்மை. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் விழுமம். அடுத்தது கருவி என்னும் உரிச்சொல்லுக்கு பொருள். ஸோ கருவிக்கு என்ன வரும்? கருவி ஈஸியாக ஆன்சர் சொல்லிடலாம். ஸோ தொகுதி. அடுத்தது கமம் என்னும் உரிச்சொல் தரும் பொருள் எது? கமம் அப்படின்னா நிறைவு, தெரிவு, செறிவு, அறிவு. ஸோ செறிவெல்லாம் பார்த்துட்டோம். நிறைவு அப்படிங்கிறது தான் ஆன்சர். அரி என்னும் உரிச்சொல் உணர்த்தும் பொருள். ஸோ அரி அப்படிங்கிறது திண்மையா மென்மையா? அதுவும் தான் கன்ஃபியூஸ் ஆகும். மென்மை, அதுதான் ஆன்சர். அடுத்தது உள்ளடங்கும்படி செய்தல் என்னும் பொருளை உடையது எது? உள்ளடங்கும்படி செய்தல் அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய சொல் கழுகு, கவவு, குழைவு, இழைவு. ஆன்சர் வந்து கவவு.
அடுத்து துவைத்தல், சிலைத்தல், இயம்பல், இரங்கல் என்னும் நான்கு உரிச்சொற்கள் உணர்த்தும் பொருள் என்னது? துவைத்தல், சிலைத்தல், இயம்பல், இரங்கல். ஆன்சர் வந்து ஓசை. ஸோ அதாவது இசை. அடுத்தது கழிந்த பொருள் பற்றி வரும் கவலை என்ற பொருளை தரக்கூடிய சொல் என்ன சொல்? ஸோ ஈஸியாக சொல்லிடலாம். கவலை அப்படிங்கிற பொழுது ஈஸியாக இரங்கல் அப்படின்னு சொல்லிடலாம், அந்த கழிந்த அப்படிங்கிற சொல்ல. அடுத்தது முக்கியமானது, இளம்படு ஒர்க்கம் என்னும் இரண்டு சொற்கள் உணர்த்துவது வறுமை. இது வந்து நூற்பாவா கூட கேட்கலாம். அடுத்தது நெமிர்தல், பாய்தல் என்னும் இரண்டு உரிச்சொல் பொருள் என்னது? நெமிர்தல், பாய்தல். இதுக்கு திறத்தல், செறிதல், பரத்தல், தாழ்வு. ஸோ இதுக்கு ஆன்சர் பரத்தல். அடுத்தது கவர்வு என்னும் உரிச்சொல் பொருள் குறைவு, விருப்பம், துறவு, கடமை. இதுக்கு ஆன்சர் வந்து கவர்வு. ஸோ விருப்பம், ஒரு விருப்பப்படுறதுனால அதை கவர்ந்துட்டு போயிட்டான் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கவர்வுக்கு உண்டான உரிச்சலுக்கு உண்டான பொருள் விருப்பம். அடுத்தது சேர் என்னும் உரிச்சொல்லின் பொருள். இதுவும் ஈஸியாக சொல்லிடுவாங்க. சேர் என்னும் உரிச்சொல்லின் பொருள் திரட்சி. ஆன்சர் வந்து திரட்சி. ஸோ இதோட முடிச்சுக்கலாம். இப்போது இது வரைக்கும் நம்ம வந்து உரிச்சொல் பார்த்துருக்கோம். இந்த உரிச்சொல் அப்படிங்கிறது வந்து முக்கியமானது. ஏதாவது ஒரு உரிச்சொல் கொடுத்து கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஸோ இதை வந்து நூற்பாவாகவும் கேட்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து எந்த பொருளை உணர்த்துது அப்படியும் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் உரியியல் படிச்சுட்டும் இதை பார்க்கலாம், இல்லை இதை படிச்சுட்டும் உரியியல் பார்க்குற பொழுது இன்னும் உங்களுக்கு எளிமையாக ஈஸியாக புரியும். Thank you.